நமக்கு அதிகமாக வர கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரால் மீன் பிடிக்க சிறந்த தூண்டில் எதுன்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் தெரிக்கிற மாதிரி ஒரு தூண்டில் எடுத்துட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு நான். இந்த புது ராட் ரீல் செட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்காக நம்ம சேனல் சார்பாக வாங்கி கொடுத்துருக்கோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு ஸ்பின்னிங் செட்டு. ஒன்று ஒன்றா காட்டுறேன் வாங்க. கிருஷ்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஆர்வ மக்களே, ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பரபரப்பாக இருக்கா. நான் வாங்கியிருக்க ரீல் பார்த்தீங்கன்னா பிரெடேட்டரில் ஸ்பின்னிங் ரீல் 4000 சைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. எதுக்காக இந்த ரீல் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இது ரெட் கலரில் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதில் போட்டிருக்க பிரைடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 4X bride வாங்கியிருக்கேன். அதே மாதிரி நான் வாங்கியிருக்க ராடு பார்த்தீங்கன்னா ஹண்டிங் பிளாக்கோட ராடு. ஹண்டிங் பிளாக்ல டபுள் டிப் மாடல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ராடு. இந்த ராடை வாங்கின முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ராடோட வெயிட் தான். 160 கிராம். 160 கிராம் இருக்கிறதுனால இவன் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுத்துட்டு அதை சுத்தலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா டிப்பை தான் உடப்பானுங்க. அதனால இதில் ரெண்டு டிப் இருக்கு. ஒரு டிப்பு மீடியம் ஆக்ஷன், இன்னொன்று ஹெவி ஆக்ஷன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ராடில் பார்த்தீங்கன்னா ரீலை பேர் பண்ணதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு லுக்கு பட்டாசா இருக்கும் மக்களே. கிருஷ்ணாவோட கையில் ராடை கொடுத்து 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 கிலோவுக்கு மேலே உள்ள ஒரு பெரிய விராலை பிடிச்சிட்டா. இதோட முழு வீடியோ அம்புக்குறி காட்டுற இடத்துல இருக்கு, மறக்காம பாருங்க மக்களே.